கிறிஸ்துக்குள் அன்பான Kaalai Kathir நிகழ்ச்சி நேயர்களே, மீண்டும் ஒரு விசை கூட இந்த நாளிலும் உங்களோடு கூட இணைவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். விசேஷமாக இந்த Kaalai Kathir நிகழ்ச்சியில தேவனுடைய நாமத்துல இணைவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கூட நமக்கு வருகிற செய்தி எங்க இருந்து அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா, ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரம் வசனங்கள் நாற்பத்தி ஐந்துல இருந்து ஐம்பது வரைக்கும் வாசிங்கன்னு சொன்னா அங்க ஒரு பெரிய வல்லமையான ஒரு கதை இருக்கிறோம், சரிங்களா? அதுல நான் என்ன உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன்னு சொன்னா ஒரே ஒரு வார்த்தை தான். தாவீது பக்தன் சொல்றாரு, இன்றைய தினம் கர்த்தர் உன்னை என் கையில் ஒப்பு கொடுப்பார் அப்படின்னு சொல்லி. இது என்ன கதை அப்படின்னு சொன்னா, ஆண்டவர் மேல நம்ம வச்சிருக்கிற நம்பிக்கை எப்படிப்பட்டதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம நம்ம ஆராய வேண்டும். ஏன்னு சொன்னா உங்களுக்கு ஒரு க உங்களோடு கூட ஒரு கதையை நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். ஒரு நாள் என்ன செஞ்சா அப்படின்னு சொன்னா, ஒரு குட்டி பையன் ஜூக்கு போயிட்டு இருந்தான். அப்படி போயிட்டு இருக்கும்போது அங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு யானையை பார்த்தான். அந்த யானை கால்ல என்ன செஞ்சிருக்கான், பெரிய சங்கிலி கட்டப்பட்டு அந்த யானை அங்க இருந்துச்சு. அதை பார்த்து அந்த சிறுவன் என்ன சொன்னான் அப்படின்னு சொன்னா கேக்குறான், அப்பா அப்பா இந்த யானையை கட்டி போட்டிருக்காங்க, இந்த யானைக்கு இந்த சங்கிலியை அறுத்துட்டு வர முடியாதா, அதுதான் ரொம்ப ஸ்ட்ராங் தானே, வர முடியாதா அப்படின்ட்டு கேட்பான். உடனே அதை கேட்ட அங்க இருந்த பாகன்னு சொன்னா, இல்லப்பா அது வராது அப்படின்னு சொன்னா. ஏன்? அதுதான் இந்த சின்ன சங்கிலி தானே, இது அது இழுத்தா அந்த அப்படியே அந்த தூணோட கூட வந்துருமே அப்படின்னு சொல்லி அந்த சிறுவன் சொன்னப்ப அந்த பாகன் சொன்னா, இல்ல இல்ல அது ஏன்னு சொன்னா சின்ன வயசா இருக்கும் பொழுது என்ன செய்வோம், அதை சங்கிலியால கட்டி போடுவோம். இப்ப சின்ன வயசா இருக்கும் போது என்ன செய்யும், அது ட்ரை பண்ணும், அது சங்கிலி அறுத்துட்டு வெளியே வர்றதுக்கு ட்ரை பண்ணும். அதனால அது முடியாது, ஏன்னா அது ரொம்ப குட்டியா இருக்கிறப்ப அதனால முடியாது. அப்ப என்ன செய்யணும், அது மைண்ட்ல அது நினைச்சுக்கோ, நம்ம வந்து என்ன செய்யணும், இந்த காலில் கட்டு போட்டா நம்ம என்ன செய்ய முடியாது, நம்மள காலில் சங்கிலியால கட்டிட்டாங்க அப்படின்னு சொன்னா நான் என்ன செய்ய முடியாது, எங்கேயும் தூரமா போக முடியாது, இந்த சங்கிலி எவ்வளவு தூரம் போதோ அது வரைக்கும் தான் என்னால நடக்க முடியும் அப்படின்னு சொல்லி அந்த சிறு வயதிலே என்ன செய்வாங்கன்னு சொன்னா அந்த யானைக்கு கட்டி போட்டு அது அது மைண்ட்ல வச்சுக்கிறோம். அதனாலதான் பெருசான பிறகு கூட அந்த சங்கிலி போட்டு கட்டி இருப்பாங்க. ஆனா அதால கண்டிப்பா என்ன செய்ய முடியும், தப்பிக்க முடியும். ஆனா என்ன செய்யாது, போகாது. ஏன்னு சொன்னா ஆல்ரெடி அது மைண்ட்ல என்ன இருக்கு, சங்கிலி கட்டினா நம்ம எங்கேயும் போக முடியாது, ரொம்ப தூரம் போக முடியாதுன்னு சொல்லி. இப்படிதான் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா சாத்தான் சில வேளை அநேக நேரங்கள்ல என்ன செஞ்சுறான், சங்கிலியை கட்டி போட்டுறான். கட்டி போட்டு எதிர என்ன செய்யறான், பெரிய காரியங்களை வச்சுட்டு இது உங்களால முடியாது, உங்களால என்ன செய்ய முடியாது, இதுல இருந்து வர முடியாது, உங்களால தப்பித்து கொள்ள முடியாது, இந்த பிரச்சனையில இருந்து உங்களை விடுவிக்க யாரால முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லுவான். அதுக்காக தான் இந்த அதிகாரத்தை நான் எடுத்தேன். ஏன்னு சொன்னா தாவீதும் கோலியாத்தும் எல்லாருக்கும் தெரியும். இப்ப பள்ளிகள்ல கூட பிள்ளைகளுக்கு இந்த கதையை சொல்லி தருவாங்க. ஏன்னு சொன்னா இதுல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா தாவீது ஒரு சிறியவன், ஒரு ஆடு மேய்க்கிற ஒரு மகன். ஆனா எதிர நிக்கிற வந்து பெரிய போர் வீரன். கோலியாத் வந்து ரொம்ப பராக்கிரமசாலி, ரொம்ப உயரமான ஒரு மனுஷன், எல்லா ஆயுதத்தையும் தரித்தவனாக போருக்கு நிற்கிறான். ஆனா இங்க ஆப்போசிட்ல நிக்கிறது யாரு? ஒரு ஆடு மேய்க்கிற ஒரு மனுஷன். ஆனா அதை பார்த்து பயந்து விடாதபடிக்கு, எப்படி இந்த யானை சங்கிலியை போட்டுட்டா என்னால முடியாது அப்படின்னு இருக்குதோ, அப்படி நம்ம ஒருவேளை அவனை பார்த்து தாவீது நின்றாதபடிக்கு அவர் என்ன சொல்றாரு, தேவன் எனக்கு இன்னும் என்ன செய்வாரு, என் கையில் ஒப்பு கொடுப்பார். ஏன்னு சொன்னா என் நான் வந்து சண்டை போட போறது என்னுடைய பலத்தினால அல்ல, யாருடைய பலத்தினால? நான் ஆராதிக்கிற தேவனுடைய பலத்தினால. ஏன்னு சொன்னா அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அதனால என்ன செய்யறாரு தாவீது வந்து சின்ன வயசுல இருந்தே அவருக்கு ஆண்டவர் ஆண்டவர் பற்றி அறிந்திருக்கிறார். அவருடைய பெற்றோர்கள் அவருக்கு சொல்லி கொடுத்திருக்கிறாங்க, இஸ்ரவேலின் தேவன் வல்லமையுள்ள தேவன் அப்படின்னு சொல்லி. அதனாலதான் அவர் அந்த தைரியத்துலதான் என்ன சொல்றாங்க, அவரை சுற்றி இருக்கிறவர்கள் கூட என்ன செஞ்சாங்க, ஐயோ இவன் போய் மாட்டிக்க போறான், இவனுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு யோசிக்கிற பட்சத்துல அவர் என்ன சொல்றாரு, நான் நீ நிந்திக்கிற தேவனுடைய நாமத்துல வர அப்படின்னு சொல்றாரு. ஆண்டுடைய நாமம் அப்பேற்பட்ட வல்லமையான நாமம். அது நம்ம கையில இருக்கிறதுனால நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, பயந்துடக்கூடாது. சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் அது அன்னைக்கெல்லாம் மாட்டிட்டனால வர முடியலையே அப்படின்னு சொல்லி நீங்க நினைப்பீங்க அப்படின்னு சொன்னா இப்ப நம்ம எதிர்நோக்கி இருக்கிற பிரச்சனையில இருந்து வெளியே வர முடியாது. நம்ம என்ன செய்யணும், அது அது சிறிய வய சிறிய காரியங்கள்ல இருந்து நம்மளால வர முடியல, அதை நம்ம மைண்ட்ல என்ன செஞ்சுக்கூடாது, ஏத்திக்க கூடாது. இந்த விஷயத்தையே நம்மளால பண்ண முடியலையே அப்படின்னு நம்ம ஏத்திக்காதபடிக்கு நம்ம என்ன செய்யணுமா, நம்ம நம்பிக்கை உள்ளவர்களாக நம்ம கிட்ட என்ன இருக்கணும், தன்னம்பிக்கை இருக்கணும். அதோடு கூட தேவனுடைய ஒத்தாசைக்கு நம்மை ஒப்பு கொடுக்கணும். அப்படி ஒப்பு கொடுப்போம் அப்படின்னு சொன்னா என்ன செய்ய முடியும், எப்படி தாவீது வந்து கோலியாத்தை வென்று என்ன செஞ்சாரு, வெற்றி பெற்றாரோ, இஸ்ரேல் மக்களுக்கு விடுதலை கொடுத்தாரோ, வெற்றியை கொடுத்தாரோ, அதே போல இன்றைக்கும் நம்மை நோக்கி இருக்கிற கோலியாத்தை போல பெரிய பிரச்சனைகள் ஒருவேளை ஆரவாரம் இட்டு கொண்டு நம்மளை எந்திக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னா அதை குறித்து நம்ம பயப்பட தேவையில்லை. ஏன்னு சொன்னா இன்றைக்கு தேவன் உங்களை அந்த காரியத்திலிருந்து உங்களை என்ன செய்வாரு, விடுவிக்க காத்து கொண்டிருக்கார். அதனாலதான் தாவீது சொல்றாரு, இன்றைக்கு கர்த்தர் உன்னை என் கையில் ஒப்பு கொடுப்பார், நான் உன்னை கொன்று உன் தலையை என்ன செய்வேன், உன்னை விட்டு வாங்கி பெலிஸ்திய பாளையத்தில் என்ன செய்வேன், அநேகரை நான் கொன்று போடுவேன் அப்படின்ட்டு சொல்றாரு. நம்முடைய தேவன் அப்பேற்பட்ட வல்லமையுள்ள தேவன். அதனால் நீங்க எப்படி அன்னைக்கு தாவீதுக்கு உதவின தேவன் இன்றும் என்ன செய்யறாரு? உயிரோடு இருக்கிறாங்க. இன்றும் அவரை நோக்கி நீங்க அவருடைய நாமத்தினால நான் இதை என்ன செய்யறேன், அந்த கேட்கிறேன், இதை சபிக்கிறேன் அப்படின்னு நீங்க ஜெபிப்பீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா ஆண்டவர் என்ன செய்வாரு? உங்களுக்கு வெற்றியை தர காத்திருக்கிறார். அன்றுக்கு தாவீதுக்கு கொடுத்த அதே வெற்றியை இன்றைக்கு நமக்கு எதிரே நிற்கிற கோலியாத்தை போல பெரிய பிரச்சனைகள், பெரிய சோதனைகள் அல்லது வியாதிகள், துன்பங்கள், பண கஷ்டங்கள், போராட்டங்கள், என்னெல்லாம் நீங்க ஆட் பண்ணுமோ ஆட் பண்ணிங்க. உங்களுக்கு எதிரே இருக்கிற எவ்வளவு பெரிய காரியங்களா இருந்தாலும் நீங்க ஆட் பண்ணிக்கோங்க. ஆனா ஒரே ஒரு காரியம் என்ன சொல்றாருன்னா, ஆண்டவர் இன்றைக்கு என்ன செய்ய போறாரு? அதையெல்லாம் நீங்கள் மேற்கொண்டு வரும்படி என்ன செய்ய போறாரு? பலன் தர காத்திருக்கிறார். அப்படி அதை நீங்க விசுவாசிப்பீங்கன்னு சொன்னா அவரை நீங்க என்ன செய்யுங்க, அவரிடத்துல ஜெபிங்க. அவரிடத்துல ஜெபித்து அவருடைய நாமத்தை நிமித்தம் அப்படி நீங்க கேட்பீங்க. நான் எப்படி தாவீது சொல்றாரோ, ஆண்டுடைய நாமத்தை நிமித்தம் நான் வரேன், நான் ஆண்டுடைய நாமத்தினால வரும் பொழுது எனக்கு கண்டிப்பா வெற்றி உண்டு அப்படின்னு சொல்லி தாவீது அவருடைய வாழ்க்கையில அனுபவித்து அதை நமக்கு சாட்சியாக இங்க வைத்திருக்கிறாங்க. அதை நாம பற்றி கொண்டு இன்னைக்கு இருக்க வாக்கு தத்துவத்துல ஆண்டவர் என்ன சொல்றாரு, கண்டிப்பா இன்னைக்கு நீ மேற்கொள்ள போறா, நீ உனக்கு எதிரே இருக்கிற எல்லா பிரச்சனையும் என்ன செய்ய போற, வெற்றியை காண போற அப்படின்னு சொல்லி பெரிய வாக்குத்தத்தம் தராங்க. அந்த வாக்குத்தத்தத்தை நீங்க விசுவாசிப்பீங்கன்னா என்னோட கூட ஜெபத்துல சேருங்க. அண்ட சராசரத்தையும் படைத்து எல்லாவற்றையும் ஆளுகை செய்கிற பரலோக தந்தையே, ஆண்டவரே, நாங்கள் ஒவ்வொரு நாளும் உம்மை நோக்கி கூப்பிடும் பொழுதெல்லாம் ஆண்டவரே எங்களுடைய தேவைகளை சந்திக்கிறவரே, அன்று தாவீதுக்கு வெற்றி கொடுத்த தேவன் இன்றும் ஜீவிக்கிறேன் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் சாமி. எங்களை நோக்கி இருக்கிற கோலியாத்தை போல பெரிய பிரச்சனைகளா இருந்தாலும் கூட கர்த்தாவே ஆண்டவரே நீர் எங்களுக்கு நீக்கி போட வல்லவராய் இருக்கிறீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் சாமி. அப்படி பிரச்சனைகளோடு வேதனையோடு கண்ணீரோடு யாராவது இருப்பாங்கன்னு சொன்னா தயவா அவங்களுக்கு ஆண்டவரே இந்த வாக்குத்தத்தத்தை இந்த பிள்ளைகள் பற்றி கொண்டு ஜெபிக்க நீ கிருபை செய்யுங்க. தேவன் இன்று இந்த காரியத்திலிருந்து எங்களுக்கு விடுதலை கொடுக்க வல்லவராய் இருக்கிறார்னு சொல்லி விசுவாசத்தோடு இந்த ஜெபத்துல இணைகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அவர்கள் ஒன்றுக்கும் குறைவுபடாதபடிக்கு ஆண்டவரே எல்லாவற்றிலும் ஆண்டவரே அவர்கள் வெற்றி சிறந்தவர்களாக இருக்க நீங்க கிருபை செய்யுங்க. அவருடைய தேவைகள் எல்லாம் சந்தித்தள்ளுங்க சாமி. ஒரு வேளையுடைய பிள்ளைகள் திருமணத்துக்காக காத்திருப்பாங்கன்னு சொன்னா ஏற்ற துணைகளை பிள்ளைகளுக்கு காண்பித்தள்ளுங்க சாமி. திருமணமா திருமணத்திற்கு எல்லாம் ஒழுங்கு செய்து விட்டு பண தேவைகளுக்காக காத்திருப்பாங்கன்னு சொன்னா அதை எல்லாவற்றையும் ஆண்டவரே நீரே கிருபையா இருந்து இறங்கி அவளுக்கு நீர் எங்கெல்லாம் உம்முடைய ஆசீர்வாதம் தர கிருபையா இருக்கிறீரோ அவளை நீர் ஆசீர்வதித்து திருமணங்களை நல்லபடி நடக்க நீங்க உதவி செய்யுங்க. நடக்க இருக்கிற ஒவ்வொரு திருமணங்களுக்காக ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. திருமணங்கள் எல்லாம் நல்லபடியா நடந்து ஆண்டவரே அந்த பிள்ளைகளும் இந்த பூலோகத்துல குட்டி பரலோகத்தை கட்டுகிறதற்கான அந்த வாழ்க்கையில உம்முடைய கரம் அந்த பிள்ளைகளோடு கூட இருக்க நீங்க கிருபை செய்யுங்க ராஜா. தொடர்ந்து நீங்க பாதுகாத்து கொள்ளுங்க, வழிநடத்துங்க சுவாமி. எங்களுடைய பலத்தினால் அல்ல ஆண்டவரே, உடைய நாமத்தை நிமித்தம் நாங்கள் கேட்கிறோம். எதை கேட்டாலும் தருவேன் என்று சொன்ன அன்பின் தகப்பனே, நாங்கள் கேட்கிற ஒவ்வொரு காரியத்தையும் உம்முடைய சித்தத்திற்கேற்ப எங்களுக்கு தந்து எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம். எங்கள் பாவங்களை மன்னித்தள்ளுங்க சுவாமி. உடைய ராஜ்யம் வரும்போது நாங்கள் ஒருவரும் கெட்டு போகாதபடிக்கு அந்த நித்தியானந்த ராஜ்யத்துல நாங்களும் பங்கு பெறுகிற பெரிய ஸ்லாக்கியத்தை எங்களுக்கு தர வேண்டுமா இயேசுவின் வழியாய் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமென், ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Revival TV.